சின்னா முன்று ஒரு காலத்தில ஒரு கிராமத்தில் பிரபன், செந்திரன் என்ற இரண்டு வியாபாரிகள் இருந்தனர். அவர்கள் இருவரும் ஒரே மாதிரியான பொருட்களை விற்கிறவர்கள். அதனால் அவர்களுக்குள்ள ஒரு போட்டி இருந்தது. ஒரு நாள் செந்திரன் பிரபனிடம், நண்பா பிரபன், நாம் இருவரும் ஒரே கிராமத்தில் ஒரே மாதிரியான பொருட்களை விற்றால் எப்படி லாபம் பார்க்க முடியும்? ஒருவருக்கு ஒருவர் போட்டியாக இல்லாமல் இந்த கிராமத்தை இரண்டாக பிரித்துக் கொள்வோமா? நீ ஒரு பகுதியிலும் நான் ஒரு பகுதியிலும் வியாபாரம் செய்வோம் என்று கேட்டான். அதற்கு பிரபனும், ஆமாம், அது ஒரு நல்ல யோசனை. நாம் ஏன் வீணாக போட்டி போட வேண்டும்? அப்படியே செய்வோம் என்று ஒப்புக்கொண்டான். அதன்படி இருவரும் வெவ்வேறு திசைகளில் தங்கள் வியாபாரத்தை தொடங்கினார்கள். பிரபன் ஒரு தெருவில் நகைகள் வாங்கலியோ நகைகள், பாத்திரங்கள் வாங்கலியோ பாத்திரங்கள் என்று கூவிக்கொண்டே சென்றான். அவனுடைய சத்தத்தைக் கேட்டு ஒரு வீட்டிலிருந்து ஒரு சிறுமி வெளியே வந்தாள். அவள் தன் பாட்டியை அவசரமாக அழைத்தாள். பாட்டி, பாட்டி, வெளியே பாத்திரம் விற்கிறவர் வந்திருக்கிறார். எனக்கு அந்த அழகான பாத்திரங்களில் ஒன்று வேண்டும் என்று கேட்டாள். அதற்கு அவளுடைய பாட்டி, கண்ணு, நம்மிடம் இப்போது பணம் இல்லையே, நான் எப்படி அதை வாங்கித் தருவது என்று வருத்தத்துடன் சொன்னார். அந்த பாட்டியும் பேத்தியும் பேசிக் கொண்டிருந்த போது பிரபன் அந்த வீட்டிற்குள் நுழைந்தான். அந்தச் சிறுமி ஆசையாக ஒரு பழைய அழுக்கு படிந்த பானையைக் காட்டி, இந்தாருங்கள், இந்த பழைய பானையை எடுத்துக்கொண்டு எனக்கு புதிதாக ஒரு பாத்திரம் தாருங்கள் என்று கேட்டாள். பிரபன் அந்த பானையை வாங்கி பார்த்தான். அது மிகவும் பழையதாகவும் களிமண் பூசப்பட்டும் இருந்தது. சீ, இது ஒன்றுக்கும் உதவாத பழைய பானை என்று நினைத்து அதை தூக்கி எறிந்துவிட்டு, இந்த பழைய பானைக்கு நான் எதுவும் தர முடியாது, என் நேரத்தை வீணாக்காதீர்கள் என்று கோபமாகச் சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டான். அந்தச் சிறுமி ஏமாற்றத்துடன் அழுதாள். சிறிது நேரத்திற்குப் பிறகு வியாபாரத்திற்காக செந்திரன் அதே தெருவுக்கு வந்தான். அவன் அந்தச் சிறுமி அழுவதைப் பார்த்து, என்னம்மா ஆச்சு, ஏன் அழுகிறாய் என்று அன்பாகக் கேட்டான். அந்தச் சிறுமி நடந்ததையெல்லாம் சொல்லி, எனக்கு ஒரு பாத்திரம் வேண்டும், ஆனால் அவரிடம் கொடுக்க பணம் இல்லை. இந்த பழைய பானையை வேண்டுமானால் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று மீண்டும் அந்த பானையை கொடுத்தாள். செந்திரன் அந்தச் சிறுமியின் மனதை வருத்த விரும்பவில்லை. பாவம், இந்த குழந்தை ஆசையாக கேட்கிறாள் என்று நினைத்து அந்த பானையை வாங்கிக் கொண்டான். அவன் அந்த பானையை துடைத்துப் பார்த்தபோது அதன் மீதிருந்த களிமண் கொஞ்சம் உதிர்ந்தது. உள்ளே ஏதோ பளபளப்பாகத் தெரிந்தது. அவன் ஆச்சரியத்துடன் அதை சுரண்டிப் பார்த்தான். அடடா, அது ஒரு தங்கப் பானை. அழுக்கினால் மறைக்கப்பட்டிருந்த அந்த பானையின் உண்மையான மதிப்பு அவனுக்கு புரிந்தது.
செந்திரன் ஒரு நேர்மையானவன். அவன் அந்த பாட்டியிடம், அம்மா, இந்த பானை மிகவும் மதிப்பு வாய்ந்தது. இது தங்கத்தால் ஆனது. இதற்கு ஈடாக என்னிடம் இருக்கும் எல்லா பொருட்களையும் பணத்தையும் தருகிறேன் என்று சொன்னான். அதைக் கேட்ட பாட்டியும் பேத்தியும் ஆச்சரியமும் மகிழ்ச்சியும் அடைந்தார்கள். செந்திரன் தன்னிடம் இருந்த அத்தனை பாத்திரங்கள், நகைகள் மற்றும் பணத்தையெல்லாம் கொடுத்துவிட்டு அந்த தங்கப் பானையை எடுத்துக்கொண்டு சென்றான். அந்த பாட்டியும் பேத்தியும் பெரும் செல்வந்தர்களானார்கள். செந்திரனும் அந்த தங்கப்பானையால் பெரும் பணக்காரனானான். சிறிது நேரம் கழித்து பேராசை பிடித்த பிரபன் மீண்டும் அந்த தெருவுக்கு வந்தான். ஒருவேளை அந்த பழைய பானைக்குள் ஏதாவது இருக்குமோ என்ற சின்ன சந்தேகத்தில் அவன் திரும்பி வந்தான். அவன் அந்த வீட்டிற்குச் சென்று, நான் என் மனதை மாற்றிக்கொண்டேன். அந்த பழைய பானையை கொடுங்கள். நான் உங்களுக்கு ஒரு புதிய பாத்திரம் தருகிறேன் என்று கேட்டான். அதற்கு அந்த பாட்டி சிரித்துக்கொண்டே, தம்பி, நீ மிகவும் தாமதமாக வந்துவிட்டாய். உன்னைப் போலவே வந்த இன்னொரு நல்ல வியாபாரி அந்த பானையின் மதிப்பை உணர்ந்து அதற்கு ஈடாக தன்னிடம் இருந்த அனைத்தையும் கொடுத்துவிட்டு எடுத்துச் சென்று விட்டார். அவர் இப்போது ஆற்றைக் கடந்து அந்த பக்கம் போயிருப்பார் என்று சொன்னார். இதைக் கேட்ட பிரபனுக்கு தூக்கி வாரிப் போட்டது. அவன் பேராசையால் ஒரு பொக்கிஷத்தை இழந்ததை உணர்ந்தான். அவன் பைத்தியம் பிடித்தது போல ஆற்றங்கரைக்கு ஓடினான். தூரத்தில் செந்திரன் படகில் சென்று கொண்டிருந்தான். செந்திரா, நில், அது என்னுடைய பானை, அதை என்னிடம் திருப்பித் தந்துவிடு என்று கத்தினான். ஆனால் செந்திரன் வெகு தூரம் சென்று விட்டதால் அவன் காதில் எதுவும் விழவில்லை. பிரபன் ஏமாற்றத்தாலும் கோபத்தாலும் தன் மார்பில் அடித்துக் கொண்டு அழுதான். அவன் பேராசை அவனுக்கே வினையாக முடிந்தது. இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், அவசரமும் பேராசையும் எப்போதும் இழப்பையே தரும். பொறுமையும் நேர்மையும் நிச்சயம் வெற்றியைத் தேடித் தரும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன்.